வணக்கம்.
நான் கல்லிடைக்குறிச்சி நாம் தமிழர் ஆட்டோ ஸ்டாண்டு தலைவருடைய கொம்பையா. எங்கள் ஸ்டாண்டு நாங்கள் புதுசாக ஆரம்பிக்கும் போது மூணு ஆட்டோ இருந்தோம். இன்னைக்கு இருபத்தி மூணு பேர் இருக்கிறோம். பல போராட்டங்களுக்கு மத்தியில் அந்த ஸ்டாண்டை எவ்வளவோ கட்டுக்கோப்பாக கொண்டு வந்துட்டேன். நீங்கள் tamilnadu டில் எவ்வளோ போராட்டங்களை சந்திச்சுட்டு இருக்கீங்களோ அதே தனி மனதாக இருந்து இன்னைக்கு கள்ளக்குறிச்சி ஊரில் பல கட்சிக்கு மத்தியில் நான் போராட்டத்தையும் வாழ்வத்தையும் இழந்துட்டு இன்னைக்கு எவ்வளவோ சீரழிவு எவ்வளோ பிரச்சனையும் சந்திச்சுட்டு இருக்கேன். அவ்வளோத்தையும் தாங்கிட்டு தான் இன்னைக்கு உங்க முன்னால் நிற்கேன். அதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய இதில் அதெல்லாம் இதுக்கு சமம் தான். அதெல்லாம் நான் பெருசாக எடுக்கலை. என்னுடைய கேள்வி என்னன்னா, ஒரே ஒரு கேள்வி தான். நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்கன்னா, ஏன்னா ஆட்டோ டிரைவரோட நிலைமை ரொம்ப மோசம். ஒரு வருஷத்துக்கு எஃப்சி காட்டுறதுக்கு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபா ஒரு லட்ச ரூபா ஜோடிக்க வேண்டி இருக்குது. அதனால அரசு பணியா ஆக்குவீங்களா ஆட்டோ டிரைவரை?
நான் வந்து அதான் நான் என்ன என்ன சொல்றோம்னா, நம்ம வந்தவொடனே ஊபர், ஓலா, இந்த சுகி சுமோட்டோவை நிறுத்திடுறோம், எடுத்துடுறோம். நம்மளே உலா அப்படின்னு ஒரு இது தொடங்குறோம். அதிலே அதை அதை அரசு பணியாக மாற்றிடுறோம். நீங்கள் கேட்குற மாதிரி ஆட்டோ அரசு பணியாக மாற்றி தனியாக நம்ம வைக்கிறோம். தனியாக ஆட்டோ ஓட்டிக்கிறவங்களுக்கும் நியாயமான ஒரு தொகையை தீர்மானித்து அவங்களுக்கு முழு தொழில் பாதுகாப்பு கொடுத்து நடத்துகிறோம். நீங்கள் கவலைப்படாதீங்க. ஆட்டோ ஓட்டுறவர், இந்த தந்த வாடகை வண்டி ஓட்டுறவர், எல்லாருக்குமான அரசைத்தான் நாம நிறுவ போறோம். அதனால அச்சத்தை விடுங்க, நம்பிக்கையோட இருங்க. உறுதியா நம்ம சரி பண்ணுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
அண்ணா, நான் கட்சியில் பத்து வருஷத்துக்கு மேலே நம்ம பயணிக்கிறேன் நாம் தமிழரில். நான் வந்து ஒரு பொது ஒரு நிறுவனத்தில் ஒரு ஆயிரம் பேருக்கு இடையில வேலை பார்க்குறேன். அப்போ வந்து நான் நிறைய கருத்துக்களை எல்லா கட்சிக்கு எதிராகவும் பதிவு பண்ணுவேன், நிர்வாகத்துக்கு எதிராகவும் பதிவு பண்ணுவேன். அப்போ எல்லாமே நான் ஒரு Seeman ஓட தம்பியாகவும் நாம் தமிழர் பிள்ளையாகவும் தான் அடையாளப்படுத்துகிறேன். ஆனால் அதே நேரத்தில் ஒரு bjp க்கு எதிராக ஒரு கருத்தையோ ஒரு கொள்கை ஏதோ ஒரு விஷயத்தை நான் பயன்படுத்தும் போது அங்கே ஹசன் மைதீனா தான் தெரிகிறேன், இஸ்லாமியனாக தான் தெரிகிறேன். அந்த பொது பொதுவாக இருக்கிற இடத்துல ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு இடையில நான் பேசும்போது எப்படி ஒத்த கேள்வி கேட்டாலும் சரி, நான் பதில் சொல்லும்போது Seeman தம்பி இப்படி தான் கேட்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே தாண்டி வந்து ஒரு bjp க்கு எதிராக ஒரு கேள்வி கேட்கும்போது நான் ஏ இவன் ஹசன் மைதீன், இவன் முஸ்லீம் அப்படிங்கிற பார்வையில் தான் இருக்குது. இது எனக்காக மட்டும் சொல்லலை, நம்ம கட்சியில் பயணிக்கிற அத்தனை இஸ்லாமியர்களுக்கும் ஒரு பொது இடத்துல போய் பேசுனா ஏ நாம் தமிழர் தம்பி பையன் இப்படி தான்ப்பா பேசுவான்ருவான். ஆனால் கொஞ்சம் bjp சைடு போயிட்டோம்னாலே ஏ இவன் முஸ்லீம் அப்படின்னு அடையாளப்படுத்துறான். அப்போ எங்களுக்கு நீங்கள் இதை எப்படி நான் உடைக்கும்?
அதான் இங்கே எல்லாருமே நல்லா விளங்கிக்கணும். அண்ணல் காந்தியடிகள் கூட சொல்றாரு, இப்ப நான் ஒரு தீவிரவாத தீவிரமான மதவாதி, காந்தியடிகள் சொல்றதை சொல்றேன். ஆனால் அரசியலுக்கும் மதத்திற்கும் ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் இருக்கணும்னு நினைக்கிறேங்கிறார் அவர். இப்ப நம்ம எப்படி ஆக்கிட்டாங்கன்னா இவங்க இப்ப இந்த இந்த நாட்டுல அரசியல் என்பது எல்லா உயிர்களுக்குமானது, இது மனிதனுக்கு மட்டுமானது இல்லை. ஆனால் இங்கே இந்த கோட்பாடற்ற, உயர்ந்த நோக்கமற்ற, மக்களின் நலன் சாராத அரசியல் கோட்பாடுகளை கொண்ட இந்த கட்சிகள் ரொம்ப எளிதில் பற்றி கொள்ளக்கூடிய உணர்ச்சிகள், ஒன்று சாதி, இன்னொன்று மதம். இந்த உணர்ச்சிகளை பிடித்துக்கிறது. bjp எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு ஒரு சாதியை சாதியை ஒரு சாதியை காப்பாற்றுவது சாதியவாதி அப்படின்னு தத்துவம் தேவையில்லை. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். திரை கவர்ச்சியில் இருக்கிறவனுக்கு கொள்கை தேவையில்லை. அது மாதிரி சாதியை பேசுறவனுக்கு இதை நாங்கள் இந்த முன் வைக்கிறோம், இந்த கோட்பாடு, இந்த நலன், அது தேவையில்லை. ஏன்னா எந்த போதையும் பயன்படுத்தினாதான் பயன்படுத்தினாதான் இப்போ கஞ்சாவோ அவீனோ இல்லை சாராயமோ குடிச்சாதான், அதை பயன்படுத்தினாதான் போதை வரும். சாதி மத உணர்ச்சி சொன்ன உடனே ஏறிடுங்கிறான். இப்போ bjp கோட்பாடற்ற ஒரு இது என்ன பண்ணும்னா, எப்ப பலகீனம் அடையுதோ, எப்ப அது தோக்குதோ, அப்ப அந்த மதத்துக்குள்ள வந்துடும். உங்களுக்கு நான் சொல்றதை நல்லா உள்வாங்கிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அப்ப அந்த மாதிரி உங்க கருத்தியலுக்கு வலுவான எதிர்கருத்தியல் இல்லாத போது நீ முஸ்லீம்னு வந்துடும். உனக்கு உங்களுக்கு புரியுதா? எப்பவுமே ஏ நான் நான் வந்து சண்டை போடுறேன், அவர் ஒரு பிரச்சனை எனக்கு ஒரு பிரச்சனை, நான் மோதுறேன், என்னால் அவர் தாக்கப்பட்டுட்டாருன்னா விழுந்த உடனேயே என் சாதியை தூக்கி எந்த சாதிக்காரன் என் ஜாதிக்காரனை தாக்கிட்டான், இந்த பிரச்சனையில் இருக்கிற நியாயத்தை யாரும் ஆய்வு செய்யறதில்லை, அதை கவனிக்கிறது இல்லை. அப்ப எப்ப தோற்று போனவர்கள், கொள்கையற்றவர்கள், மக்களின் நலன் சார்ந்து சிந்திக்காதவர்கள் இந்த கருத்தியலை, இந்த கோட்பாட்டை கையில் எடுத்துருவாங்க. உங்களுக்கு நான் சொல்றது புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்ப நீங்க சொல்லுங்க, ஆமா நான் இஸ்லாமியன் தான், நான் முஸ்லீம் தான், எனக்கு நபிகள் சொன்னது இருக்குது, எப்பவும் நேர்மையின் பக்கம் நில்லுன்னு. அநீதியை எதிர்க்க துணிவில்லாதவன் சகித்துக் கொள்கிறான், தொடர்ச்சியாக சகித்துக் கொள்கிறவன் அடிமையாகிறான். அதனால அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்த்து போராடுகிறவன் எவனோ அவனே உண்மையான ஜிகாத் என்று நபிகள் சொன்னார். நீங்க அந்த இடத்துல Seeman இன் தம்பியா போய் அதுக்கு ஒரு வழி மேல போய் நான் உண்மையான ஜிகாத்துன்னு சொல்லுங்க, சரியாயிரும். அது எப்ப உங்க மேல நம்முடைய தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் நமக்கு கற்பித்தது, எந்த சொல் உன் மீது எலி சொல் என்று சுமத்தப்படுகிறதோ அந்த சொல்லை எழுச்சி சொல்லாக மாற்றாதவரை உனக்கு விடுதலை இல்லை. நீ முஸ்லிம், ஆமா நான் முஸ்லிம் அப்படின்னு நிமிராதவரை நமக்கு விடுதலை இல்லை. நான் முஸ்லீம்னா உனக்கு வெறுப்பா இருக்குல்ல, அப்ப எதுக்கு வரி வாங்குற? ஏய், என் வரியில சாப்பிடுறியா இல்லையா? நான் கேட்கறதுக்கு பதில் இருக்க. இஸ்லாமியன் சிறுபான்மை, கிறிஸ்தவன் சிறுபான்மை, பதினெட்டு விழுக்காடு ஜிஎஸ்டி இவனுக்கு பத்து விழுக்காடுன்னு விதிக்கிறியா? டேய், அதே பதினெட்டு தான் நான் வாங்குறேன். என் வரி இடிக்கும் போது என் வார்த்தை மட்டும் ஏன் கசக்குது? அத புரியுதா? என் தம்பி தானே, இந்த மாதிரி கேளு.
அண்ணா, உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தார் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக.
நன்றி.
அண்ணா, இது என்னுடைய கேள்வியும் என் சமுதாயம் சார்ந்த, இஸ்லாமிய சமுதாயம் சார்ந்த சில பேருடைய கேள்வியாக இருக்கு. அண்ணா, என்னன்னா நீங்க வழி நடத்திட்டு வரக்கூடிய நாம் தமிழர் கட்சியில பல பாசறைகள் இருக்கிறத நாம அறிஞ்சது ஒண்ணுதான். ஆனா இதுல முக்கியமா நம்ம கவனிக்கக்கூடியது வீரத்தமிழர் முன்னணி என்கிற ஒரு பாசை. ஆனா இன்றைய காலகட்டத்தில் அந்த வீரத்தமிழர் முன்னணியில பல இஸ்லாமிய சமுதாய மக்களும் கிறிஸ்தவ சமுதாய மக்களும் பொறுப்பாளர்களா பயணிக்காங்க. ஆனால் இந்த பாசறை இனி ஒரு காலத்தில் காங்கிரஸ் போலவோ பாரதிய ஜனதா போலவோ அதிமுக திமுக போலவோ மிக வலிமை வாய்ந்த அரசியல் சக்தியாக நாம் தமிழர் கட்சி உருவாகி இருக்கும் போது அந்த காலகட்டத்துல இந்த வீரத்தமிழர் முன்னணியில இன்னைக்கு பறிக்க இன்னைக்கு பயணிக்கக்கூடிய இந்த உறவுகள், இந்த பொறுப்பாளர்கள் நாளைக்கு ஒரு அரசியல் தேவைக்காகவோ இன்னும் சில வேற தேவைகளுக்காகவோ ஒருவேளை இந்த ஆர்எஸ்எஸ் போலவோ இல்லை இந்து மக்கள் இயக்கம் போலவோ இல்லை சிவசேனா போலவோ இந்த இயக்கம் மாறுவதை மாறுவதற்கு மாறுவதற்காகவும் ஒருவேளை இது இஸ்லாமிய சமுதாய மக்களும் கிறிஸ்தவ சமுதாய மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பாதகமாக ஒரு இயக்கமாக உருவாவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறதா இல்லை என்று நான் ஒரு சிறு ஒரு சிறுபான்மை சமுதாயத்தின் ஒரு பிரஜையாக ஒருவனாக அந்த இடத்திலிருந்து இதை நாங்கள் எப்படி நம்புவது? இப்படி மாறாது, காலாகாலத்துக்கும் இந்த வீரத்தமிழர் முன்னணியால இந்த சிறுபான்மை சமூக மக்களுக்கு எந்த பாதிப்பும் வராது என்று நான் உங்கள் வாயால கேட்கணும்னு ஆசைப்படுறேன்.
இப்ப இதுல பாபர் வந்து எல்லா மதம் சார்ந்த வழிபாட்டு தலங்களையும் பாதுகாக்கணும், அவரவர் வழிபாடு அவரவர் உரிமை என்ற கோட்பாட்டை அவர் முன் வச்ச போது அதை நீ ஏற்றுக்கொண்டு இருந்தீர்கள் என்றால் உங்கள் உடன் பிறந்தவன் முன்னெடுக்கிற இந்த கோட்பாட்டை நீங்க ஏற்றுத்தான் தீரணும். நான் ஒரு எளிய மகன் இந்த பணியை எனக்குள் என் தலைவன் கையளித்த பிறகு இதை செய்து கொண்டு போகும்போது இங்கே பெரிய சிக்கல், இந்த திராவிட கட்சிகள் ஆர்எஸ்எஸ் bjp வந்துருது வந்துருது, அது வளருது வளருதுன்னு. இதில் என்ன நடந்துருது என்றால், இந்த R S S bjp யோட கோட்பாடை வளர்வதற்கு காரணம் இந்த திராவிட கட்சிகள் இஸ்லாமிய பெருமக்கள் நடத்துகிற இஃப்தார் விருந்தில் போய் பங்கேற்றது, தூப்பியை அணிஞ்சுக்கிட்டே பங்கேற்றது. ஒரு நாள் இஸ்லாமியரா ஆயிருது. கிறிஸ்தவ பெருமக்கள் நடத்துகிற கிறிஸ்துமஸ் பெருவிழாவில் போய் கேக்கு வெட்டி இன்சுவை கட்டியை வெட்டி கொண்டாடிது. இங்க தூர நிற்கிற இந்து அப்படிங்கிற கோட்பாட்டை ஏற்றிருக்கிற R S S B J P கருத்து கூடையவன் நம்ம இதுக்கு வர்றதில்லை, அந்த இதுக்கு மட்டும் போறான் பாரு அப்படின்னு சொல்லும்போது இங்க கேட்டுக்கொண்டிருக்கவனுக்கு சரின்னு பட்டு இவன் அநியமாயிடுறான். நான் சொல்றது ரொம்ப ஆழமா அடிவேர்ல இருந்து எடுத்து சொல்றேன். இந்த யதார்த்தத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப என்னோட மே பதினெட்டு இன அழிப்பு நாள்ல நான் கட்சி தொடங்கினேன். அப்படி ஒரு கோவையில் நடந்த மே பதினெட்டு கூட்டத்துக்கு சிம் ரஞ்சித் சிங் மான் என்று பஞ்சாபில் இருக்கிற ஒரு மூத்த தலைவர், அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். இந்த சீக்கியர்கள் பொதுவா தமிழர்கள் மேல பேரன்பு கொண்டவர்கள், அதுல எம் மேல ரொம்ப அன்பு கொண்டவர்கள், செல்ல மகன் போல. நான் அவன் ஒரு தேசிய இனத்துக்கு நிற்கிறான், நானும் என் தலைவன் ஒரு தேசிய இன விடுதலைக்கு நிற்கிற பிள்ளைகள்னால எங்க மேல பேரன்பு. இப்ப அந்த கூட்டத்துல வந்து பேசின சிம் ரஞ்சித் சிங் மான் தனிப்பட்ட முறையில என்னைய சந்திக்கும் போது அல்லா மேல அணையா சொல்றேன், என் தலைவன் மேல அணையா சொல்றேன். அவர் என்ன சொல்றாரு? உன் இனத்தின் எதிரி முழுக்க உன் கோயிலுக்குள்ள நிக்கிறான், உன் மக்கள் எல்லாம் அதை ஆழமா நம்பி போய் எங்க வாசல்ல நிக்கிறான், நீ இவனை வெல்லாம எப்படிடா நீ அரசியலா வெல்லுவாயின்னு நீ கேட்கிறப்பல. நான் சொல்றது புரிஞ்சுக்குது. அப்ப நீ இந்து முன்னணி, நான் இந்து இல்லை, உனக்கு தெரியும். நான் tamilan, என்னுடைய சமயம் இந்து இல்லை. இஸ்லாம் கிறிஸ்தவ நாங்க விரும்பி ஏற்றது, விரும்பி ஏற்றது. ஆனால் இந்துங்கிற சமயம் எனக்குள்ள திணிக்கப்பட்டது. சார் வில்லியம் ஜோன்ஸ் போட்ட கையெழுத்துல சிவன் அவனை வழிபடுகிற சிவ சமயம் நான், திருமாலை வழிபடுகிற மாலியம் நான், முருகனை வழிபடுகிற சைவ மரபினன் நான். உங்களுக்கு புரியுது? இப்ப இந்த வழிபாட்டில் இருந்த என்னை சமணனை, பௌத்தனை, சீக்கியனை, பார்சியை ஒரே கையெழுத்துல எவன் ஆங்கிலோ இந்தியன் இல்லையோ, எவன் பார்சி இல்லையோ, எவன் கிறிஸ்தவன் இல்லையோ, எவன் இஸ்லாமியன் இல்லையோ, அவனெல்லாம் இந்து என்று கையெழுத்து போட்டவர் சர் வில்லியம் ஜோன்ஸ். இந்த ஒற்றை கையெழுத்தில் என் தலையெழுத்து மாறிட்டது. சட்டப்படி நான் இந்துவாயிருக்கேன், உணர்வுப்படி நான் இந்து இல்லை. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்ப இந்த இடத்துல எனக்கு என்ன ஒரு இது இருக்குன்னா, அடர்ந்த காட்டுக்குள்ள தீ பற்றி வரும்போது அந்த தீ மேலும் பற்றி பரவாம படராம இருக்க ஒரே ஒரு வழிதான் இன்றைய வரை கடைபிடிக்கிறோம், குறுக்க ஒரு வாய்க்காலை வெட்டுறது.
ஒரு வாய்க்காலை வெட்டிட்டா இந்த நெருப்பு இங்கே எரிஞ்சு அடைஞ்சிரும், அடுத்த இடத்துக்கு பரவாது. அப்ப எனக்கு இந்த R S S B J P கோட்பாடு இந்துத்துவா, இதுக்கு பயந்துகிட்டு இருக்கிற திராவிட கோழைகள் இவனை வீழ்த்துறதுக்கு, இவனை அடிச்சு ஏறுறதுக்கு என்னடா வழினா, நீ இந்து முன்னணி, நான் வீர தமிழர் முன்னணின்னு வந்தேன். இதுக்கு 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 இந்த மூளைக்குள்ள அந்த சிந்தனையை போட்டவன் இன்னும் இருக்கான் பஞ்சாப்ல, சிம் ரஞ்சித் சிங் மான். அவன் எனக்கு சொல்லி, அந்த ரஞ்சித் சிங் மான் இந்த Seeman சொல்லி எல்லாம் இதை நான் தூக்கிட்டேன், வீர தமிழர் முன்னணி. அவன் வீர சிவாஜின்னு வச்சான். நான் இங்க இருந்து எங்க வச்சேன்? பூலித்தேவன், தீரன் சின்னமலை, வேலு நாச்சியார், மருதுபாண்டி, அழகுமுத்துக்கோன். உனக்கு ஒரு சிவாஜி, எனக்கு ஓராயிரம் சிவாஜின்னு போட்டேன். அவன் வீர துறவி விவேகானந்தர்னா, இங்க வா இங்க வா, இந்த வாரி என் பாட்டேன் வள்ளலார், இங்க வாரி என் பாட்டேன் வைகுந்தர், இங்க வாரி திருமூலர், அடுக்கிட்டேன். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். மொத்தமா அடிக்கிட்டேன். அவன் பாரத மாதாக்கு ஜெய்னா, ஜெய் சித்தாம்னா, tamil தாய் வாழ்க, thalaivar பிரபாகரன் வாழ்க. இத இதை எனக்கு கற்பிச்சது யாருன்னா எங்காலு அடர்ந்த காட்டுக்குள்ள இது போல ஒரு பிளாஸ்டிக் நாற்காலி, ரெண்டு பேரும் ஒன் டு ஒன்னு. அவரும் துப்பாக்கியை ஊண்டிருக்காரு, நானும் ஊண்டிருக்கேன். தம்பி என் நேருக்கு நேர போதிக்கிறாரு. ஒரு வெட்டுக்கு வெட்டு தான் பதில், முட்டுக்கு எதிர் முட்டு. அப்ப அவன் ஒரு முட்டு, நான் ஒரு முட்டு. நீ இந்த முன்னணி, நான் வீர தமிழர் முன்னணி. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அது புறக்கணிக்கப்பட்ட என் இனத்தின் இறையை மீட்டு, மெய்யியல் கோட்பாட்டை மீட்டு, என்னுடைய தொன்று தொட்ட வழிபாட்டை பாதுகாக்கிறதுக்கு அண்ணன் வரலைன்னா என் பாட்டனார் கட்டிய பெருவுடையார் கோயில்ல தமிழ்ல மந்திரம் ஓதப்பட்டிருக்குமான்னு நீங்க கேட்டுருங்க. இந்த திருச்செந்தூர் முருகன் கோயில்ல தமிழ்ல மந்திரம் ஓத வைக்கிறதுக்கு என்ன பாடுபட்டுன்னு உனக்கு தெரியும். அப்ப வீரத்தமிழர் முன்னணி எதுக்கு பயன்படுது? இதுக்கு பயன்படுது. இப்ப புரியுதா உனக்கு? இப்ப நீ அத அதனால அச்சமோ அதெல்லாம் தேவையில்லை. உன்னை தற்காக்கிறதுக்கு பல ஆயுதம் இருக்கு. அதுல இது ஒரு வேலாயுதம், சூலாயுதம், அது ஒரு ஆயுதம், அவ்வளவுதான். நீ அதை போய் குழப்பிக்காத. அண்ணன் எடுத்து வைக்கிற கோட்பாட்டுல கருத்து இல்லை. நான் சொல்லல, மதம் என்பதும் வழிபாடு என்பதும் உணவு என்பதும் உடை என்பதும் மொழி என்பதும் அவரவர் உரிமை. என்ன சொல்றது புரியுதா? அதில் நீ போட்டு குழப்பிக்காத. அண்ணன் இருக்கிற வரைக்கும் அப்படிதான். அதுக்கு பின்னாடி இப்ப நீ தான் இருக்க, என் தம்பி இருக்கான், தவறா வழி நடத்த கொண்டு போயிருவான்னு நம்புறியா? இஸ்லாமிய பிள்ளைகள், கிறிஸ்தவ பிள்ளைகள் வீரத்தமிழர் முன்னணிக்கு வர்றதுக்கு காரணம், நான் இன்னைக்கு இன்னைக்கு ஓர் இறை அல்லாவை ஏற்று, நபிகளின் வழியை ஏற்று, அந்த மொழியை ஏற்று அந்த வழியில் போறேங்கிறது எவ்வளவு சத்தியமான உண்மையோ, அப்படி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அல்லது நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி எங்கள் முன்னவர்கள் முருகனும் சிவனும் என்பதில் ஆயிரம் நூறு நூறு விழுக்காடு உண்மை இருக்கு. அதனால என் பிள்ளைகள் எனக்கு துணையா நிக்கணும்னு நினைக்கிறாங்க. டே வர்ற இஸ்லாமிய நானே எங்க அண்ணனுக்கு துணையா இந்த வீரத்தமிழர் முன்னணியில் இருக்கேன். என் மக்கள் முருகனை சுதந்திரமா வழிபடணும், அவன் மொழியில வழிபடணுங்கிறதுக்கு நான் என் அண்ணனுக்கு கூட நிக்கிறேன்னு தான் அப்படிதான் நிக்கிறானே ஒழிய, ஹுமாயூன் பெருவுடையார் கோயிலுக்குள்ள பக்கத்துல என் பக்கத்துல நின்ட்டதுல Seeman பாருங்க ஒரு இஸ்லாமியரை கூட்டிக்கிட்டு சிவன் கோயிலுக்குள்ள போயிட்டாருன்ட்டு. இது சமத்துவம் இல்ல. ஆனா இவர் இந்து, உன் நோம்பு கஞ்சி குடிக்கிற இப்தார் விருந்துல தொப்பையை போட்டு குடிக்கும் போது அது மட்டும் சமத்துவம் ஆயிருது. என்ன என்ன என்னது என்னது யா நீ செய்யறது சமத்துவம்னா, மறுமலர்ச்சி சீர்திருத்தம்னா, பிரபாகர மகன் Seeman செய்யறது சமத்துவம் சம சீர்திருத்தம் தான். அவன் அவன் அவரு அது இதுக்கிடையில பாத்தீங்கன்னா பெருவுடையார் கோயில் அந்த ஐயர் பயந்துட்டார். அந்த குரு, Seeman Seeman வேண்டாம், யாருமே தலைவாசல் வழியா வரமாட்டாங்க, நீங்க வளர வேண்டிய ஆள் இப்படி வரலாமா அப்படின்னா, போங்க குரு போங்க ஐயர், போட்டு மந்திரத்தை சொல்லி கொடுங்க அப்படின்னு, பயப்படாதீங்க அப்படின்னு, யாருமே வரமாட்டாங்க, அதனாலதான் நான் வந்திருக்கேன். அவன் இல்லை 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 நீங்க எந்த அரசியல் தலைவரும் வரமாட்டாங்க, நீங்க நல்லா வர வேண்டிய ஆள் இப்படி வரலாம், அதனாலதான் வந்திருக்கேன். இங்க பாருங்க ஐயா, என் பாட்டனுக்கும் பகைவனுக்கும் தான் பிரச்சனை, அவனுக்கு அவன் பேரனுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. நீங்க வச்சு நீங்க வச்ச வழி மந்திரத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அது மாதிரி அச்சத்தை முதல்ல விடு, முதல்ல விட்டு. நமக்கு கத்து பேச்சது என்ன? அச்சத்தை விடு, இல்லைன்னா லட்சியத்தை விடு. நீ அச்சத்தை விடு, லட்சியத்தை தோடு. அண்ணன் இருக்கேன் கூட, கவலைப்படாத. இந்த வீரத்தமிழர் முன்னணி ஒரு தீய தீ பரவி வரும்போது மேலும் பற்றி படாவாம இருக்க தடுக்கிறது. இல்லைன்னா என் கூட இருக்கிற பிள்ளைகள் அவன் ஒரு வழிபாட்டை வழிபாட்டை தேடுறான் பத்தியெல்லாம், அந்த வழிபாடு இருந்தா ஒரு ஊருக்கு முன்னாடி தூக்குடா வேல் வேல் வெற்றி வேல்னு. நீ நான் தூக்கும் போது எல்லாம் சிரிச்சான். திருப்பி திமுக தூக்குச்சு, திருப்பி bjp தூக்குச்சு. ஏன் வெல்ல முடியலன்னா இப்படி வேலை எடுத்து அரோகரானா முருகன் முகம் அப்படி வந்து போய் இப்படி Seeman முகம் வந்துருது. உங்களுக்கு உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அவனே என்கிட்ட சொல்றான், நாங்க முருகனை கடவுளாக்கி தெய்வமாக்கி எப்படியாவது வென்றலாம்னு பார்த்தோம். அவன் அதுக்கு முன்னாடி எல்லா tamil பிள்ளைகள்கிட்டையும் அவங்க முப்பாட்டனாக்கி பாட்டனாக்கி கொண்டு போய் சேர்த்துட்டான், சொந்தமாக்கி கொண்டு போய் சேர்த்துட்டான். வேலு நாச்சியாரை எடுத்து ராணி அரசி அப்படி கொண்டு போலான்னு பார்த்தான். என் பாட்டி எங்க அப்பத்தான்ட்டு செத்து போயிட்டான். அவங்க புரியுதா அவனு? அதனாலதான் நீ தைரியமா இரு.